ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் குறைந்திருக்கிறது. சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப தங்கத்தின் விலையில் அவ்வப்போது மாற்றம் ஏற்படுகிறது. அந்த வகையில் தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் குறைந்திருக்கிறது. இன்றைய தினம் சென்னையில் ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாயாக இருக்கிறது. அதாவது கடந்த ஐந்து நாட்களில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்ணூறு ரூபாய் உயர்ந்திருக்கிறது. வெள்ளியின் விலை இன்று கிராமுக்கு ஒரு ரூபாய் முப்பது காசுகள் குறைந்திருக்கிறது. ஒரு கிராம் தொன்னூற்று ஒன்பது ரூபாய் இருபது காசுகளுக்கும் ஒரு கிலோ பார் வெள்ளி தொன்னூற்று ஒன்பதாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.